بسم الله الرحمن الرحيم ثم لم تكن فتنتهم الا ان قالوا والله ربنا ما كنا مشركين انظر كيف كذبوا على انفسهم وضل عنهم ما كانوا يفترون ومنهم من يستمع اليك وجعلنا على قلوبهم اكنه أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا ان هذا الا اساطير الاولين وهم ينهون عنه ويناون عنه وان يهلكون الا انفسهم وما يشعرون ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. بل بدا لهم ما كانوا يخفون من قبل. ولو ردوا لعادوا لما نهوا عنه وانهم لكاذبون وقالوا ان هي الا حياتنا الدنيا نموت وما نحن بمبعوثين برتبت الشيطان بتم அல்லாஹுமை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன் அது சமயம் அவர்கள் அல்லாஹுதான் எங்கள் இறைவன் நாங்கள் அவனுக்கு எதையும் இணையாக்கவில்லையே என்று பொய்யாக புகழ் கூறுவதை தவிர பதில் வேறொன்றும் இல்லை தங்களை பற்றியே அவர்கள் எவ்வாறு பொய் கூறுகின்றனர் என்பதை நபியே நீங்கள் கவனியுங்கள் ஆண்டவனுக்கு இணையானவை என்று அவர்கள் பொய்யாக கற்பனை செய்து கொண்டிருந்தவை அனைத்தும் அவர்களை விட்டும் மறைந்துவிடும் நபியே உங்களுக்கு கட்டுப்படுகிறவர்களைப் போல பாவனை செய்து நீங்கள் கூறுவதை கேட்க உங்களுக்கு செவி சாய்ப்பவர்களும் அவர்களில் உண்டு எனினும் அவர்கள் தம் தீய செயல்களின் காரணமாக அதை விளங்கி கொள்ளாதிருக்கும்படி அவர்களுடைய உள்ளங்களில் திரையையும் அவர்களுடைய காதுகளில் செவிட்டையும் நாம் ஏற்படுத்திவிட்டோம் ஆகவே இத்தகையவர்கள் சத்தியத்திற்குரிய அத்தாட்சிகள் யாவையும் தெளிவாக கண்டபோதிலும் அவற்றை அவர்கள் தர்க்கித்து இவை பழங்காலத்தில் உள்ளவர்களின் கட்டுக்கதையே அன்றி வேறெதுமில்லை என்றே இந்நா இந்நிராகரிப்பவர்கள் கூறுவார்கள் அன்றி அவர்கள் மற்றவர்களையும் இதைக் கேட்பதிலிருந்து தடுத்து தாங்களும் இதை விட்டு வெருண்டோடுவார்கள் இதனால் அவர்கள் தங்களையே நாசமாக்கிக் கொள்கிறார்கள் இதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவே மாட்டார்கள் நரக நெருப்பின் முன் அவர்கள் நிறுத்தப்படும் பொழுது நபியே நீங்கள் அவர்களை பார்த்தால் நாங்கள் உலகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டுமே அவ்வாறாயின் எங்கள் இறைவனின் வசனங்களை நாங்கள் பொய்யாக்காமல் நம்பிக்கையாளர்களில் ஆகிவிடுவோம் என்று அவர்கள் புலம்புவார்கள் இதுவும் அவர்கள் மனமாகற கூறுவதன்று இதற்கு முன்னர் அவர்கள் தங்களுக்குள் மறைத்து வைத்திருந்ததுதான் அவர்களிடம் தென்பட்டது ஏனென்றால் அவர்கள் இவ்வுலகத்திற்கு திரும்ப அனுப்பப்பட்டால் அவர்களுக்கு தடை செய்திருப்பவற்றின் பக்கமே மீண்டும் செல்வார்கள் நிச்சயமாக அவர்கள் பொய்யர்களாகவே இருக்கின்றனர் உலகத்தில் நாம் வாழ்வதைத் தவிர இறந்த பின் வேறு வாழ்க்கை இல்லை ஆகவே இறந்த பின் நாம் உயிர்ப்பிக்கப்பட மாட்டோம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர்